கலைஞர் அவர்கள் திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகமாக மாற்றிய பேரறிஞர் அண்ணாவின் கட்சியை தலைமை பொறுப்பில் அடுத்ததாக வந்தவர் தலைவர் மு. கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர்கள் வந்து தொன்ற ஆற்றி கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் இந்தியாவை சீனா நாட்டுடன் சண்டை போடும்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டது. அந்த சண்டையின் முக்கிய காரணங்களினால் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டிய நிதிகள் தடைப்பட்டது. அதில் உணவு கழகத்தினுடைய சூழ்நிலை ஒன்று. இரண்டாவதாக திராவிட கழகத்தை ஒரு தேச விரோத கழகம் என்று தடை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வதந்தியாக பரவியது. அது வதந்தி அல்ல, உண்மைதான் என்பதையும் உணர்ந்த திரு மு. கலைஞர் அவர்கள் அதோடு சமாதானத்தோடு செல்லக்கூடிய ஒரு ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டார். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா சூழ்ச்சிகளுக்கும் தகுந்தாற்போல் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரியாரின் கொள்கைகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலமாக சட்டமாக்கும் செயல்களை கொஞ்சம் நிறுத்தி வைத்தார். அதன்படி நிறுத்தி வைத்ததோடு இல்லாமல் மேலும் இந்த தனி மனித முயற்சிகளில் பள்ளிகளில் படிக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வரும்பொழுது ஒரு பரீட்சை இருந்தது, அரசாங்கத்தின் பரீட்சை. அதை தடுத்து நிறுத்தி அதை 8ஆம் வகுப்பாக மாற்றினார். இதுபோல் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான வேலைகளை செய்தார். அரசாங்க அதிகாரிகள் 3 வருடம் பணியாற்ற வேண்டும். அதன் பிறகு மேல் அதிகாரியின் உத்தரவு அவர் கையெழுத்து இட்டு அவரை மேல் பதவி உயர்வு செய்வதற்கு அவருடைய அனுமதி தேவை இருந்தது. அதை நிராகரித்தார். அவர் 3 வருடம் பணிபுரிந்தால் அவரை மேலதிகாரிகள் சிபாரிசு செய்ய தேவையில்லை, அவர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள் என்பதை கொண்டு வந்தார். இப்படிப்பட்ட பல்வேறு விதமான நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். ஆனால் இவருக்கு மேலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகத்தின் மூலமாக சில இடையூறுகள் நடந்தது. காங்கிரஸ் நிர்வாகம் என்றால் காங்கிரஸ் கட்சியை நடத்தவில்லை என்பது காங்கிரஸ்காரர்களுக்கே தெரியாது. அங்கே அனைவருமே இப்பொழுது இருக்கிற பிஜேபியின் துணை கட்சிகள் அப்பொழுதிலிருந்து இருக்கிறது. அதனுடைய வரலாறு சுமார் 3500 ஆண்டுகளாக இந்தியாவில் அவைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. பல ராஜாக்கள் ஆண்டார்கள் என்றால் ராஜாக்கள் ஆள்வதில்லை, இவர்கள்தான் மொத்தமாக இந்த இந்தியா முழுவதும் ஆண்டார்கள் அந்த ராஜாவுக்கு பின்னாடி இருந்து. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கருணாநிதி அவர்களுக்கு இந்த கட்சியை கலைத்துவிடும் ஒரு சூழ்நிலை உருவாகும் போது நேரடியாக அதை செய்ய இயலாத ஒரு சூழ்நிலை. சீன வார், அதாவது சைனாவுடன் இந்தியா இராணுவமும் சண்டை போட்ட சூழ்நிலை வரும்பொழுது மிகவும் கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் அதற்கு எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு நேரம் சரியாக போன காரணத்தால் இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை கலைத்துவிட அல்லது இது ஒரு தீவிரவாத இயக்கம் என்று இதை தள்ளி வைக்க அவர்களாலும் கூடாமல் போய்விட்டது என்பதை மிகவும் ஒரு வருத்தத்தோடு கூட நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இவர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கும் நேரத்திலே அந்த வார் முடிந்து திரும்ப வரும்பொழுது இங்கே ஒரு பெரிய கம்பசூத்திரம் என்று சொல்லக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் என்ற அவர் இல்லை என்றால் கழகம் இல்லை, கழகம் இல்லை என்றால் அவர் இல்லை என்ற ஒரு நிலையை கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் தலைவர் மு. கருணாநிதி அவர்கள் வசம் போய் கூறி கழகத்திற்குள்ளே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணினார்கள். அந்த பிரிவினையின் நேரத்திலே இந்த பிரிவினையை நல்ல விதமாக பயன்படுத்திய அந்த உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய 3500 ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் இந்த பிரிவினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்து அந்த நேரத்தில் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை கட்சியை விட்டு விலக வைக்க வேண்டும், விலக வைத்தால் அந்த கட்சி இரண்டாக உடையும் என்ற கொள்கை கோட்பாடுகளோடு அதை முடிவு எடுத்து செய்தார். அந்த முடிவில் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற ஒரு திரைப்படத்தை அவர் எடுத்தார். எடுத்து முடித்து அவர் அந்நிய செலவணிகளை பயன்படுத்தின விதம் ஒரு சட்டத்துக்கு புறம்பானது, இதன் மூலமாக உங்களை அரெஸ்ட் செய்து விடுவோம், கைது செய்து சிறையில் அடைத்து விடுவோம் என்று ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு எப்படி இடி மற்ற துறைகளை பயன்படுத்துகிறார்களோ அதே போல் அன்றைக்கு அவருக்கு அப்படி ஒரு நிர்பந்தத்தை வைக்கும் பொழுது சரி என்னதான் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கழகத்தில் உங்களுக்கு தான் பெரும்பான்மையான அதிர்ஷ்டம் இருக்கிறது, அந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீங்கள் தனிமையில் அனுபவிக்க வேண்டும் என்று அவருக்கு சொல்லும் பொழுது ஒருவனுக்கு அல்வாவை தின்பதற்கு காசாக கொடுக்க வேண்டும் என்றது போல் ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி அவர்களுக்கு கட்சி இரண்டாக உடைகிறது, தொண்டர்கள் பிரிகிறார்கள். ஆனால் எம்ஜிஆரோ அது நல்லா தானே இருக்கிறது என்று நினைத்து அந்த திட்டத்தின்படி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று ஒரு கட்சியை உருவாக்கினார். அந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆண்டு முடித்த பிறகு அது திரும்ப அமோக வெற்றி பெறும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டார் திரு எம்ஜிஆர் அவர்கள்.
கட்சி இரண்டாக பிரிந்தது. இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்டு கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் இருக்கும் வரை முதலமைச்சராக ஆக முடியாமல் போய்விட்டது. அதையே இன்றைக்கும் இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் விஜய்க்கு ஏற்படுத்துகின்றன. அவர் படம் ஜனநாயகத்தை சம்பந்தமில்லாமல் நிறுத்தி வைப்பது, கலவரங்களின் மூலமாக 41 பேர் மரணித்த விஷயங்களை எல்லாம் வைத்து அவரை பிளாக்மெயில் செய்ய வாய்ப்பு உள்ளது என்று இன்றைக்கு அது சிபிஐ வசம் இருக்கிறதுனால் அதனுடைய நிலவரம் என்ன என்று உண்மையை கண்டறிந்த பின்பே அதை தெளிவாக கூற முடியும். இப்பொழுதுக்கு எம்ஜிஆரின் நிலையே திரு விஜய் அவர்களுக்கும் உண்டு என்று நம்பி இந்த தொடரை மேலும் தொடர நாளை எதிர்பார்க்க. 3500 வருடம் முன்பாக இந்தியாவை தன் பொறுப்பில் வைத்திருக்கும் அந்த கட்சி, எவ்வளவு பெரிய கட்சிகள் இந்தியாவில் வந்தாலும் அவர்கள் நிர்வாகத்தில் தான் நடக்கும் என்பதை நாளை அதற்கான ஒரு சின்ன உதாரணத்தை கூறுவோம். ஆவலுடன் எதிர்பாருங்கள். மேலும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாரிசான மூன்றாவது தலைவராக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது தொடர்ந்து 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து சிறப்பாக வழி நடத்தியதை நாளை கூறி, அதன் பிறகு 3500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தியாவை பின்னணியிலிருந்து இயக்கும் அந்த சக்தி எது என்பதை கூறுவோம்.